சில நேரங்களில் நம் வாழ்க்கை நாம் நினைத்தது போல நடப்பதில்லை. ஆனால் கடவுள் எப்பொழுதும் நமக்காக ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை கதை உங்களுக்கு உணர்த்தும். ஒரு காலத்தில் கடலில் ஒரு பெரிய கப்பல் பயணம் செய்து கொண்டிருந்தது. அது ஒரு சாதாரண நாள் என்று எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் திடீரென ஒரு கொடூர புயல் அங்கு எழுந்தது. புயலின் ஆவேசத்தில் அந்த கப்பல் சிக்கி நொறுங்கிவிட்டது. அதில் இருந்த பயணிகள் யாரும் உயிர் தப்பவில்லை. ஆனால் ஒரே ஒருவன் மட்டும் கடவுளின் அருளால் எப்படியோ உயிர் தப்பினான். அந்த மனிதன் நீந்திக் கொண்டு கடற்கரையை அடைந்தான். மயக்க நிலையிலும் மணற்கரையில் விழுந்தான். சில மணி நேரம் கழித்து அவன் கண்களை திறந்து பார்த்தபோது அவன் ஒரு வெறிச்சோடிய தீவில் இருப்பதை உணர்ந்தான். வானத்தை நோக்கி கண்ணீர் மல்க, ஓ கடவுளே, எனக்கு உதவி செய் என்று பிரார்த்தித்தான். ஆனால் எந்த உதவியும் வரவில்லை. அவன் அந்த இரவை அங்கேயே கழித்தான். ஒவ்வொரு நாளும் அவன் எழும்பொழுது யாராவது வந்திருக்க மாட்டார்களா, கடவுள் உதவி அனுப்பியிருக்க மாட்டாரா என்று எண்ணத்தோடு எழுவான். ஆனால் அங்கு யாரும் வந்திருக்க மாட்டார்கள். சரி, இதுதான் என் விதி என்று நினைத்து தீவில் கிடைத்த மரக்கட்டைகள், புல்கள், கப்பலின் சிதைவுகள் ஆகியவற்றை கொண்டு ஒரு குடிசையை கட்டினான். பசிக்காக கடலில் உள்ள மீன்களையும் தென்னை மரத்தில் இருக்கும் இளநீர்களையும் குடித்து உயிர் வாழத் தொடங்கினான். சற்றே ஓய்வாக வாழத் தொடங்கிய அவன் இதுதான் என் வீடு என்று அந்த குடிசையை காதலாக பார்த்தான். ஒரு நாள் உணவுக்காக அடுப்பை பத்த வைத்துவிட்டு கடலில் மீன் பிடிக்கச் சென்று விட்டான். திரும்பி வந்து பார்த்தபோது அவன் குடிசை தீப்பற்றி எரிந்தது. மனமுடைந்த அவன் கண்ணீர் மல்க வானத்தை நோக்கி, ஓ கடவுளே, நான் உன்னிடம் உதவி கேட்டேன், நீ ஒன்றும் செய்யவில்லை. இப்போது என் குடிசையையும் எரித்து விட்டாய். உனக்கு கருணை இல்லையா என்று சபிக்க ஆரம்பித்தான். மிகுந்த விரக்தியில் அவன் கடற்கரையில் தூங்கிவிட்டான். அடுத்த நாள் காலை ஒரு பெரிய சத்தம் கேட்டு விழித்தான். பார்த்தால் கடற்கரைக்கு ஒரு பெரிய கப்பல் வந்து நின்றது. அவனால் நம்ப முடியவில்லை. மகிழ்ச்சியில் கேப்டனை நோக்கி ஓட ஆரம்பித்தான். கேப்டனை பார்த்து, நான் இங்கு சிக்கியிருக்கிறேன் என்று உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது என்று கேட்டான். அதற்கு கேப்டன், நாங்கள் பயணம் செய்து கொண்டிருந்த போது இந்த தீவில் இருந்து ஒரு புகை மண்டலம் வந்தது. இந்த தீவில் மனிதர்கள் யாரும் உயிர் வாழவில்லை என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுக்கு ஒரு சந்தேகம். ஆதலால் இது எதனால் வந்த புகை என்று பார்க்க வந்தோம். வந்து பார்த்தால் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள் என்று சொன்னான். அந்த நொடியில் தான் அவனுக்கு உண்மை புரிந்தது. அவன் குறை சொன்ன அந்த குடிசை எரிவதே கடவுளின் திட்டம் என்பது. அந்த தீ பற்றிய குடிசைதான் உதவி தேவை என்று புகை மண்டலத்தை சிக்னலாக அனுப்பியிருக்கிறது. அவன் மகிழ்ச்சியாக கேப்டனுடன் கப்பலில் ஏறி அவன் ஊருக்கு சென்று விட்டான். செல்லும் வழியெல்லாம் கடவுளுக்கு நன்றியை கூறி அவன் பயணத்தை தொடங்கினான்.
அன்பர்களே, நாமும் நம் வாழ்வில் பார்த்தால் நாம் பல திட்டங்கள் போடுவோம். ஆனால் நம்மால் நினைத்தது போல அந்த திட்டம் நடப்பதில்லை. அப்போது நாம் மனம் தளரக்கூடாது. ஏன் இப்படி நடக்கிறது என்று புலம்பக்கூடாது. அது கடவுளின் திட்டம் என்று நம்ப வேண்டும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், கடவுளின் திட்டம் நம் திட்டத்தை விட சிறந்த திட்டமாக இருக்கும். அவருடைய திட்டம் நம்மால் நினைத்ததை விட பெரியதாகவும் சிறந்ததாகவும் இருக்கும். எனவே எந்த சிரமம் வந்தாலும் நம்பிக்கையை விடாமல் நம் முயற்சியையும் கடவுளின் அருளையும் இணைத்தால் வாழ்வில் எந்த சிக்கலையும் வெல்ல முடியும். நீங்க சொல்லுங்க அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சது நடக்காம அதை விட ஒரு பெரிய சிறப்பான திட்டம் உங்களுக்கு வந்திருக்கா? உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம். சிவப்பு பொத்தானை அழுத்தி உங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளுங்கள். இது உங்கள் ஞான உலகம்.